June பன்னிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மதியம் ஒன்று முப்பத்தி எட்டு மணிக்கு அகமதாபாத்தில் இருக்கிற சர்தார் வல்லபாய் பட்டேல் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ல இருந்து லண்டன் கட்விக் போகிற Air India flight A I one seventy one take off பண்ண உடனேயே அஞ்சு நிமிஷத்தில் மெகானி நகர் ரெசிடென்ஷியல் ஏரியாவில் கிராஷ் ஆகுது. இது ஒரு Boeing seven eighty seven Dreamliner. இரநூத்தி முப்பது பேசஞ்சரும் பன்னிரெண்டு க்ரூ மெம்பர்ஸும் இருந்திருக்காங்க. ஆனால் ஷாக்கிங்லி ஒரு பிரிட்டன் பேசஞ்சர் விஸ்வாஷ் குமார் ரமேஷ் மட்டும் தப்பிச்சிருக்காரு. இதில் குஜராத்தின் முன்னாள் சிஎம் விஜய் ரூபானி அன்பார்ச்சுனேட்லி இந்த ஆக்சிடென்ட்ல இறந்திருக்காரு. Pilot Sumeet Sabharwal and first officer Clive Kunder control பண்ணின இந்த ஃப்ளைட் டேக் ஆஃப் பண்ணிட்ட அப்புறம் அறுநூத்தி இருபத்தி ஐந்து அடி உயரத்தில் போகும்போது பைலட் ஒரு மேடே கால் பண்ணியிருக்காரு. ஆனால் ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலோட கான்டாக்ட் கட் ஆகுது. கிராஷோட ரீசன் இப்போ வரைக்கும் கிளியராக கண்டுபிடிக்க முடியல. ஆனால் ஏவியேஷன் எக்ஸ்பர்ட் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஃப்ளைட் ஹெவி ஃபியூவல் லோடில் இருந்ததுனால கிராஷ் ஆன உடனேயே பெரிய ஃபயர் ஆகியிருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மெகானி நகரில் டாக்டர்ஸ் ஹாஸ்டல் ஏரியாவில் இந்த ஃப்ளைட் கிராஷ் ஆனதுனால அங்கே இருக்கிறவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது இந்தியாவோட ஒஸ்ட் ஏவியேஷன் ட்ராஜடிஸில் ஒன்று. இரநூத்தி நாற்பத்தி ஓரு பேரோட உயிர் போயிருக்கு. ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இது நடந்ததுனால இன்னும் நிறைய கேள்விகளும் வந்துட்டு தான் இருக்கு. இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. பிளாக் பாக்ஸ் ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃபுல் டீட்டெயில்ஸ் வரும் வரைக்கும் நாம் காத்து தான் இருக்கணும்.